சிறப்பு வாய்ந்த அருந்ததியர் சமூகத்துக்கு 6% தனி ஒதுக்கீடு அரசியல் உரிய பங்கீடு கோரி தீக்குளித்து உயிர் தியாகம் செய்திட்ட அருந்ததியர் இடஒதுக்கீட்டு போராளி நெருப்பு தமிழன் நீலவேந்தன் அவருடைய நினைவு நாளிலே அருந்ததியர் இடஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்றத்திலே பாதுகாத்து தந்த மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களுக்கு நன்றி பாராட்டுதல் கூட்டமும், அதே போல சமூக நீதி எழுச்சி பொதுக்கூட்டமும் சிறப்பான முறையிலே Aathitamizhar Munnetra கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றக்கூடிய நம்முடைய Aathitamizhar Munnetra கழகத்துடைய நிறுவன தலைவர், அருந்ததியர் சமூகத்துக்காக உண்மையாகவும் விசுவாசமாகவும் போராடி கொண்டிருக்கூடிய போராளி அருமை சகோதரர் நாகராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே என்னுடன் வருகை தரக்கூடிய புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய மாநில இணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த கூட்டம் நடக்கக்கூடிய இந்த பகுதியிலெல்லாம் அதிகமான திட்டங்களை கேட்டு பெற்று சிறப்பான முறையிலே திட்டங்களையும் மக்களுக்கும் பணியாற்றி இங்கே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த பெருமாள் கோயிலுக்கு கூட பெரிய செட்டை அவருடைய சட்டமன்ற நிதியிலிருந்து அமைத்து கொடுத்து அதை கூட எதுக்கு அவர் பேரு கூட போடாம போட்டிருக்காங்க திமுக அரசு. அப்படிப்பட்ட சாதனைக்கு சொந்தக்காரர் அருமை சகோதரர் குணசேகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்பையாற்றி இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கூடிய அருமை தம்பி பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கூடிய கோவை மாவட்டத்துடைய அதிமுக இளைஞரணி செயலாளரும் முன்னாள் மாநில தமிழ்நாடு தோல் தொழிலாளர் வாரியத்துடைய தலைவராக இருந்து சிறப்பான முறையில் பணியாற்றிய அருமை தம்பி சிறந்த இலக்கிய பேச்சாளரும் அதே போல எனக்கு தம்பியாக இருந்து அதிகமான தேர்தல்களை பார்க்கக்கூடிய அருமை தம்பி லட்சுமிகாந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியுடைய செயலாளர் திருப்பூர் மாநகராட்சியுடைய எதிர்கட்சி கொறடா, இங்கே இந்த பகுதிக்கு இந்த இடத்துக்கெல்லாம் வார்டு கவுன்சிலராக இருந்து சிறப்பான முறையில் மக்கள் பணியாற்றி வரக்கூடிய அருமை சகோதரர் கண்ணப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கூடிய அனைவராலும் பாராட்டப்பட்ட அமைப்புகளிலே மூத்தவர் என்று பாராட்டப்பட்ட அமைப்பு செயலாளர் தமிழ்நாடு அருந்ததியர் முன்னேற்ற சங்கம் அருமை சகோதரர் எஸ்.டி. கல்யாணசுந்தரம் அவர்களே, புரட்சி புலிகள் பொதுச் செயலாளர் திலீபன் அவர்களே, தமிழ்நாடு தூய்மை தொழிலாளர் நல சங்கம் நிறுவன தலைவர் சக்திவேல் அவர்களே, அருந்ததியர் விடுதலை முன்னணி நிறுவன தலைவர் NTR Mathiya அவர்களே, நன்றியுரையாற்றக்கூடிய திருப்பூர் மாவட்ட செயலாளர் துரையரசன் அவர்களே, அதே போல கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் முல்லை அரசு அவர்களே, SK Palaniswami அவர்களே, கோவை அருமை தம்பி இனியவன் அவர்களே, சத்திரப்பட்டி முருகன் அவர்களே, திருப்பூர் VC கதிரவன் அவர்களே, பாண்டியம்மாள் அவர்களே, திட்டக்குடி சந்திரலேகா அவர்களே, அரங்க பரமேஸ்வரன் அவர்களே, ஈரோடு வீரகுமார் அவர்களே, நெல்லை குக்கி கலைக்கண்ணன் அவர்களே, வீர சக்திவேல் அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, கந்தன் கரிகாலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டிருக்கூடிய பகுதிச் செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்கள் கருணாகரன் அவர்களே, திலகர் சுப்பு அவர்களே, அரியர சுதன் அவர்களே, கே வேலுமணி அவர்களே, VPN Kumar அவர்களே, தம்பி மனோகர் அவர்களே, CS Kannapiran அவர்களே, அட்லஸ் லோகநாதன் அவர்களே, உஷா ரவிக்குமார் அவர்களே, மார்க்கெட் சக்திவேல் அவர்களே, FPN Palaniswami அவர்களே, சிலம்பரசன் அவர்களே, ரத்னகுமார் அவர்களே, சுந்தரம்மாள் அவர்களே, சங்கீதா சந்திரசேகர் அவர்களே, பேபி XMC அவர்களே, வித்யா அவர்களே, கோமதி XMC அவர்களே, தனபால் அவர்களே, மரக்கடை ஜீவ அவர்களே, தாமோதரன் அவர்களே, அன்பு அவர்களே, இந்த பகுதியுடைய கிளைக்கலை செயலாளர்கள் மயூர்நாதன், கண்ணையன், டேவிட், கோவில் பிள்ளை, செம்மனை பழனிசாமி அவர்களே, ஜி.கே. ஐயூப் அவர்களே, சிக்கந்தர் அவர்களே, முகமது பிலால் அவர்களே, சக்திவேல் அவர்களே, சேது மனோகர் அவர்களே, ஜெகநாதன் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, மோகன் அவர்களே, சபரி அவர்களே, ஆசிக் அவர்களே, தங்கவேல் அவர்களே, எஸ்டிபி கட்சியை சேர்ந்த ஜாஃபர் சாதிக் அவர்களே, பொருளாளர் ஜாஃபர் அவர்களே, சித்திக் அவர்களே, நாகராஜ், எம்ஜிஆர் பாலு, டூம்லைட் செந்தில், மகேஷ், ஷாஜகான், சதாம், இப்ராஹிம், அனீஃபா, மணி, ராஜு, சபரி உட்பட அனைத்து இந்த அரங்கிலே இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும், குறிப்பாக ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அத்தனை உடன்பிறப்புகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அருந்ததியர் இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றத்தில் வென்று தந்தவர் முன்னாள் முதல்வர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தமிழர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு நன்றி பாராட்டியும் மற்றும் வழக்கறிஞர் அருமை தம்பி நீலவேந்தன் அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு நடைபெறக்கூடிய இந்த சமூக எழுச்சி, சமூக நீதி எழுச்சி பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாலுமே இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வது மிக சந்தோஷம். ஏன்னா நம்முடைய நாகராஜ் எந்த கூட்டத்தில் நடத்தினாலும் சிறப்பாக நடத்துவார், எந்த வேலை செஞ்சாலும் சிறப்பாக செய்வார், திட்டம் போட்டு செய்யக்கூடியவர். அந்த மாதிரி வந்து எனக்கு மட்டுமல்ல, எடப்பாடியாருக்கு அவர் மேல மிகப்பெரிய மரியாதை எப்பவுமே உண்டு, நம்பிக்கை உண்டு. அருந்ததி சமுதாய மக்களின் முன்னேற்றத்துக்காக மேம்பாட்டிற்கும் பாதுகாப்பாக இருந்து வருவது என்றுமே அதிமுக தான். அதான் தெளிவா சொன்னாங்க லட்சுமி எல்லாம் பேச சொன்னாங்க கூட நம்முடைய நாகராஜ் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். அதே போல அருந்ததி உள் இடஒதுக்கீடு உரிமை நிலைநாட்டவும் 6% ஒதுக்கீடு வேண்டியும் 2013 தானே, 12 13 13 26 திருப்பூரில் வழக்கறிஞர் அருமை தம்பி நீலவேந்தன் அவர்கள் இந்த மக்களுக்காக தன்னை தீக்கிரையாக்கி கொண்ட தினம் இன்று. அவரது தியாகம் என்றென்றும் போற்றத்தக்கதாகும். ஏன்னா அந்த சமுதாயத்துக்காக உயிர்நீத்த செம்மல் நீலவேந்தன் அவர்கள், அவருக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய நாகராஜ் அவர்களையும் நம்ம எல்லாரும் பாராட்டியாகணும். அவர்கள் இணைந்து அத்தனை பேருக்கும் பாராட்டு. விளிம்பு நிலை மக்கள் கீழ்த்தட்டில் உள்ள சமுதாயத்தை வளர்ச்சியடைய தனது புரட்சிகரமான முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி அருந்ததியர் சமூக மக்களை உயரச் செய்த தந்தை பெரியார், டாக்டர் அண்ணல் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அந்த வழியிலே இன்றைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்களும் இன்றைக்கு பெரும் பங்காற்றி உள்ளனர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அருந்ததியர் சமுதாய மக்கள் காவல் தெய்வமாக, மதுரை வீரனாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இன்னைக்கும் தமிழகம் முழுவதும் உள்ள அருந்ததி சமுதாய மக்கள் என்றென்றும் அதிமுக தான் ஆதரவளித்து வருகிறார்கள். எப்பவுமே எங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு அந்த பகுதிக்கு அருந்ததி சமுதாய மக்கள் வாழ்ந்த பகுதிக்கு நானாகட்டும், குலசேகரன் ஆகட்டும், என் கட்சிக்காரங்க எப்ப போனாலும் இது மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு அங்க போனோம். ஏன்னா எப்பவுமே அங்க போனாலும் சரி, வாக்கு என்னன்னாலும் சரி, அந்த பகுதி வாக்கு வரும்போது பூரா நம்ம ஓட்டு வருதுன்னு சொல்லி போட்டு உரிமையோட சொல்லக்கூடிய பகுதி. என்றைக்கும் அருந்ததி சமுதாய மக்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்ததிலிருந்து இதுவரையிலும் எந்த காலத்திலும் அருந்ததி சமுதாய மக்களை நாங்கள் மறக்க மாட்டோம். நன்றியோடு இருக்கும் அதிமுக. அது மாற்று கருத்தே கிடையாது. எப்பவுமே அதிமுக என்றாலே அருந்ததி சமுதாய மக்களின் பாதுகாப்பு இயக்கமாக என்றும் இருந்து வருகிறது. மாண்பு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் இன்றும் தொடர்கிறது. அருந்ததி சமுதாய மக்கள் அதிமுகவை கொண்டாட பல காரணங்கள் இருக்கிறது. தொட்டால் தீட்டு, நிழல் பற்றால் குற்றம் என்ற நிலையை மாற்ற தமிழ்நாட்டில் தீண்டாமை ஒழிப்பு சட்டத்தை தீவிரமாக அமல்படுத்தி சமநிலை ஏற்படுத்தியது அதிமுக தான். இந்தியாவின் முதன்முறையாக கொத்தடிமை ஒழிப்பு சட்டம் மூலம் இரட்டை கோவை முறையை ஒழித்து பட்டியலின மக்களை தலைநிமிரச் செய்த தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். சமுதாய மாற்றம் கல்வியால் மட்டுமே பெற முடியும் என்பதால் சத்துணவு திட்டம், மாணவர்களுக்கு காலணிகள், பல்பொடி, சீருடை தந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்வில் புரட்சியை ஏற்படுத்தியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆண்டான் அடிமை முறையை ஒழிய மணியாளர் முறையை ஒழித்து கிராம நிர்வாக அதிகாரிகள் நியமனம் என்ற முறையை கொண்டு வந்து கிராம நிர்வாக அலுவலர்களாக அருந்ததியர் சமுதாய மக்களை அமர வைத்து அழகு பார்த்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். கருணாநிதி ஆட்சி காலத்தில் பாத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் மக்காச்சோளம், குருணை கூட கிடைக்காத நிலையில் ஆட்சிக்கு வந்ததும் ரேஷன் கடைகளில் தரமான அரிசி, சர்க்கரை மற்றும் பல்வேறு உணவுப் பொருட்களை தந்து அனைத்து மக்களின் பசிப்பிணியை போக்கியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அனைத்து கிராமங்களுக்கும் சாலை வசதி, பேருந்து வசதி ஏற்படுத்தி மக்களிடையே மறுமலர்ச்சி கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சித் தலைவர் காலத்தில் அருந்ததி சமுதாய மக்களின் ஆதரவை 1% கூட திமுக பெற முடியவில்லை. புரட்சித் தலைவர்கள் மறைவுக்கு பிறகு மாண்புமிகு அம்மா அவர்கள் பல்வேறு சமூக மறுமலர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி தமிழகத்தில் கல்வி புரட்சியை ஏற்படுத்தியதில் ஏழை மாணவர்களிடையே கல்வி கற்கும் திறனை ஊக்கப்படுத்தி மேம்பாடு செய்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். விலையில்லா சைக்கிள், மடிக்கணினி அனைத்து கிராம ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள் அனைத்திலும் ஏழை எளிய மக்கள் வசிக்கின்ற பகுதியில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரம் உயர்வதற்கு பாடுபட்டவர் மாண்பு அம்மா அவர்கள்.
ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திலும் தொழில் தொடங்க 1 கோடி கடன் உதவி தந்து தாட்கோ கடன் உதவி, விலையில்லாத அரிசி, வீட்டுமனை பட்டாக்கள், தாலிக்கு தங்கம் என வறுமை ஒழிப்பு திட்டங்களை புதிய மைல்கல்லை தொட்டன. அருந்ததி சமுதாய மக்களின் ஆதரவை பெற முடியாத திமுக அவர்களை இழிவுபடுத்தும் வகையில் தொடர்ந்து செயல்படுகிறது. அருந்ததி சமுதாய மக்களின் உள்ளொதுக்கீடு கோரிக்கை பலமாக எழுந்தபோது கண்துடைப்பு ஆணையத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் வசிக்கின்ற அருந்ததி சமுதாய இன குழுக்கள் பலவற்றை கணக்கெடுப்பு செய்யாமல் ஒருதலை பட்சமாக அருந்ததியர் சமுதாய மக்களின் தொகையை குறைந்தபட்ச அளவில் கணக்கு காட்டி 6% இடஒதுக்கீட்டுக்கு பதிலாக வெறும் 3% உள்ளொதுக்கீடு மட்டும்தான் ஒதுக்கீடு என்று கூறி நாடகம் நடத்தி திமுக. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அருந்ததி சமுதாய மக்கள் வெறும் 10% பேர் தூய்மை பணியாளராக பணிபுரிகிறார்கள். மீதம் இருக்கிற 90% பேர் விவசாய கூலிகளாகவும் தோல் தொழிலாளர்களாகவும் பல்வேறு தொழில்கள் இருந்து வரும் நிலையில் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த அப்போது இருந்த கருணாநிதி அவர்கள் அருந்ததி சமுதாய மக்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த நேரத்தில் அவங்க என்ன பேசுறாங்க, கையாலும் தலையாலும் மலமெல்லும் சமுதாயம் என்று பேசி அரசு பதிவேடுகள் இன்றும் அதெல்லாம் இருக்கிறது. ஆனால் அருந்ததி சமுதாயத்தை தன்னுடைய சகோதரராக பாய்த்தது அதிமுக, தன்னுடைய குடும்பமாக பாய்த்தது அதிமுக. 18% நியாயமாக 6% இடஒதுக்கீடு வர வேண்டிய நிலையில் பெயருக்கு 3% என்ற இடஒதுக்கீட்டை செய்துவிட்டு, அதே போல அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய துதி பாடக்கூடிய திமுக தனது ஆதரவாளர்களை விட்டு இடஒதுக்கீடு எதிராக மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலையாட்டுவது போன்றதாகும். 2011 அதிமுக ஆட்சி அம்மா தலைமையில் அமைந்த போதுதான் 3% இடஒதுக்கீட்டை அந்த வழக்கை அரசு தரப்பாக இருந்து அருந்ததியர் சமுதாய மக்களின் நியாயங்களை உயர்நீதிமன்றத்தில் எடுத்து வைத்தது அதிமுக. மாண்பு அம்மா அவர்கள் தொடராட்சியில் 2020ஆம் ஆண்டில் மாண்பு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக இருந்தபோது டெல்லி உச்சநீதிமன்றத்தில் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் இடைக்கால தீர்ப்பை பெற்று அருந்ததியர் இடஒதுக்கீட்டை உரிமையை நிலைநாட்டியது அதிமுக தான். 10 ஆண்டு காலம் அருந்ததி சமுதாய மக்களுக்கு ஆதரவாக அருந்ததி இடஒதுக்கீடு உரிமையை நிலைநாட்ட வழக்கை திறம்பட நடத்தி 2020 20 பேர் கொண்ட வல்லுநர் குழு அமைத்து சமீபத்தில் 7 நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அடித்தளம் அமைத்தது மாண்பு அண்ணன் எடப்பாடி தலைமையிலான அதிமுக அரசு தான். அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த அண்ணன் ப. தனபால் அவர்களை சட்டமன்ற பேரவைத் தலைவராகவும் உணவுத்துறை அமைச்சராகவும் அமர வைத்ததும் அதிமுக தான்.
திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி போன்ற அரசியல் கட்சிகளில் தாழ்த்தப்பட்டவர்களை பிரித்து எஸ்சி அணி என பிரித்து வைத்துள்ளனர். ஆனால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கையோடு எஸ்சி அணி என்று தனி அணியின்றி பட்டியலின மக்களுக்கும் அதிமுக உயர்ந்த பொறுப்புகள் வழங்கி கௌரவிக்கப்படுவது அதிமுக தான். அதிமுக எல்லாரும் சமம். திருச்சியில் நம்ம நாகராஜ் சொன்னார், பேசும்போது சொன்னார், தலித் ஏழுமலையை ஒரு பொது தொகுதியில் நிற்க வைத்து வெற்றி பெறச் செய்தது சமூக நீதி நிலைநாட்டியவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். அது யாரும் மறக்கக்கூடாது. இன்று நீட் தேர்வில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவம் பயில 7.5% இடஒதுக்கீடு தந்தது எடப்பாடியார், உங்களுக்கு தெரியும், பெரிய சாதனை. அதில் பாத்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்டவர்கள் இன்னைக்கு அருந்ததியர் நம்முடைய மாணவ கண்மணிகள் இன்றைக்கு டாக்டராக வருவதற்கு அதிமுக அரசு தான் காரணம். அருந்ததி சமுதாயத்தைச் சேர்ந்த மாவீரன் ஒண்டி வீரன் அவர்களுக்கு பாளையங்கோட்டை நீதிமன்றத்தின் எதிரில் மாண்பு அம்மா அவர்கள் மணிமண்டபத்தை அமைத்து முழு உருவ வெண்கல சிலையை நிறுவி பெருமைப்படுத்தினார்கள். அதை விரிவுபடுத்தி பூங்கா அமைத்து அழகுபடுத்தியவர் மாண்பு எடப்பாடி அவர்கள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வீரமங்கை வேலுநாச்சியார் படை தளபதியான வீரத்தாய் குயிலி அவர்களுக்கு வேலுநாச்சியார் அவர்களுக்கு மணிமண்டபத்துக்குள்ளே நினைவு சின்னம் அமைத்தது மாண்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தீரன் சின்னமலை அவர்களின் படைத்தளபதி மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்க அரசாணை வெளியிட்டது மாண்பு எடப்பாடி அவர்கள் தான். அது நம்ம நாகராஜ் சொன்னாரு. அதை கிடப்பிலே போட்டது திமுக அரசு. மீண்டும் எடப்பாடி முதலமைச்சராக 2026 வரும்பொழுது நம்முடைய வீரன் நம்முடைய பொல்லான் அவர்களுக்கு வீரர் தளபதி அவருக்கு கண்டிப்பாக மணிமண்டபம் அமைத்து தரப்படும், எடப்பாடி அமைத்து தருவார். அதே போல கிராம ஊராட்சியில் பணிபுரிந்து தூய்மை பணியாளர்கள் வயது மூப்பின் காரணமாக ஓய்வு பெறும் பொழுது பணப்பலன் எதுவும் இல்லாத நிலையில் வெறும் கையோடு வீட்டுக்கு செல்லும் நிலையை மாற்றி மாண்பு எடப்பாடி அவர்கள் ஓய்வு பெறும் பொழுது நாளன்று 50,000 வழங்கியும் மாதம் மாதம் உதவித்தொகையாக 2,000 வழங்கியும் வயதான காலத்தில் ஓய்வு நாட்களை மகிழ்ச்சியாக கழிக்க வழிவகை செய்தது அதிமுக எடப்பாடி அவர்கள். வீடற்ற அருந்ததியர் மக்களுக்கு, பழங்குடியினர் மக்களுக்கு சொந்தமாக வீடு கட்டித்தர மாண்பு எடப்பாடி அவர்கள் 2020 அரசாணை வெளியிட்டார்கள். ஆனா மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வர முடியல. வந்திருந்தா எல்லாத்துக்கும் அற்புதமான வீட்டை எடப்பாடியார் கட்டி தந்திருப்பார். இன்னைக்கு நம்முடைய அருந்ததி சமுதாய மக்களுக்கு உங்களுக்கு தெரியும், காலநிலையில அதிமுக ஆட்சி 2021 நாங்கெல்லாம் நான் தான் உள்ளாட்சி அமைச்சர், நிறைய வீடு நான் தான் கொடுத்தேன், அம்மா சொல்லி எடப்பாடி சொல்லியும். இன்னைக்கு ஒரு வீடு கூட கொடுக்கல. மூணு வருஷமா திமுக ஒரே வீடு புது வீடு கூட கொடுக்கவே இல்லை 3 வருஷத்துல. அதே போல முழு நேர முனைவர் பட்ட ஆராய்ச்சி படிப்பு பயில ஆண்டொன்றுக்கு ஊக்கத்தொகை 50,000 வீதம் 700 ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த எண்ணிக்கையினை 1200 ஆணையிட்டது எடப்பாடி அவர்கள் அதிமுக அரசு.
தமிழகம் முழுவதும் உள்ள மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் அருந்ததி சமுதாய மக்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை அனைத்து வசதியோட மகிழ்ச்சியாக சிறப்பாக இருக்க தமிழ்நாடு முழுவதும் சமுதாய கூட திருமண மண்டபம் அமைத்துக் கொடுத்ததும் அதிமுக ஆட்சி தான். நான் நிறைய கட்டி கொடுத்துருக்கேன். நம்ம இங்க இருக்கக்கூடிய நம்ம குணசேகர் நிறைய கட்டி கொடுத்திருக்காரு. தமிழ்நாடு முழுவதும் அம்மா அவர்களும் எடப்பாடி அவர்களும் நிறைய கட் பண்ணி கொடுத்திருக்கோம். அருந்ததி சமுதாய மக்களுக்கு விளிம்பு நிலை கீழ்த்தட்டு மக்களின் வளர்ச்சிக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் வழியில் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தலைமையிலான அதிமுக என்றைக்கும் அருந்ததி மக்களுக்கு உறுதுணையாக இருக்கும். போலி சமூகம் நீதி பேசும் திமுக ஆட்சி வந்த பிறகு சாதி வெறியர்கள் வெறியாட்டம் ஆடி தமிழ்நாடு முழுவதும் கொல்லப்பட்ட அருந்ததி சமுதாய இளைஞர்கள் மற்றும் தீ வைத்து எரிக்கப்பட்ட கலவரம் நிகழ்த்தப்பட்ட நிகழ்வுகளை மற்றும் பட்டியலின மக்களின் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட தாக்குதல்கள், கலவரங்கள் குறித்து விடிய திமுக ஆட்சியில் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் உண்மையான சமூக நீதி கிடைக்கும். இந்த இணைய நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்த ஆதித்தமிழர் முன்னேற்ற கழக தலைவர் நாகராஜ் அவர்கள், இன்னைக்கு உண்மையாலுமே நாகராஜை பத்தி சொல்லணும்னா நல்ல அருமையான இந்த மக்களுக்காக பாடுபடக்கூடியவர், நல்ல அற்புதமான பேச்சாளர், உண்மை எடுத்துக்கூடியவர். அது மட்டுமல்ல, தேர்தல் நேரத்தில் எங்களுக்காக எல்லாம் சிறப்பான முறையில அவரும் இங்க மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எங்களுக்காக எல்லாம் சிறப்பான முறையில பணியாற்றினீங்க. அதற்கும் நன்றி தெரிவித்து கண்டிப்பாக 2026 அதிமுக ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி தலைமை அமையும், உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கூறி அற்புதமான இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்துக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கூறி, இந்த கூட்டத்துக்கு எங்களை அழைத்ததற்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.